சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகே உள்ள பச்சேரி கிராமத்தில் ஏழைகளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் சி ஆர் சுந்தரராசன் அவர்களின் தந்தை ரத்தின பிள்ளை. இவர் ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்டவர். கல்விக்காக பாடுபட்டதால் கல்வி தந்தை ரத்தினம் பிள்ளை என அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அனைவரும் போற்றக்கூடிய ரத்தினம் பிள்ளை அவர்களின் முப்பத்தி ஓராவது நினைவு நாளை முன்னிட்டு அனைத்து கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் ஏராளமானோர் ரத்தினம் பிள்ளை அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதுகுறித்து தலைமை ஆசிரியர் இடைக்காட்டூர் பிரபாகரன் அவர்கள் கூறும்போது,
சிவகங்கை மாவட்டம் பச்சேரியில் அமைந்துள்ள தர்மபுரி அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவருடைய இல்லத்தில் இன்னைக்கு கர்ணம் சி ரத்தினம்பிள்ளை அவர்களுடைய முப்பத்தி ஓராவது நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் ஏழு மணியிலிருந்து அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் தொழிலதிபர்களும் வருகை தந்து ஐயா அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற அனைத்து நபர்களுக்கும் உணவு, அதுவும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டு கொண்டே வருகிறது. ஐயா அவர்கள் அவர் வாழ்ந்த காலத்திலே செய்த உதவிகளை, சமுதாயத்துக்கு செய்த உதவிகளை மையமாக வைத்துத்தான் அண்ணன் சி ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இந்த இல்லத்துக்கு அவருடைய நினைவாக தர்மபுரி என்று பெயர் சூட்டியதை இந்த நேரத்திலே நினைவு கூற விரும்புகிறேன். இந்த தர்மபுரி இல்லம் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு நடக்கும் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் இந்த நேரத்தில் சிறப்பிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தினமுல்லை செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் கணேசமூர்த்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.